இலக்கியா நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, அடுத்தபடியாக வரப்போகிற ஹியரிங்கில் தீர்ப்பு வழங்கிடுச்சுங்க. நம்ம கார்த்திக் வந்துட்டு சொன்ன பதில் தாங்க நம்ம கௌதமோட வாழ்க்கை கதையும் இந்த எஸ்எஸ்கேயோட வாழ்க்கை கதையும் மாற்றி எழுதப்படுது. ஏன்னா நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு எந்த ஒரு தப்புமே பண்ணாமல் தம்பி வந்துட்டு ஒரு பொய் சாட்சினால் வந்துட்டு நான் கடத்திட்டேன்னு சொன்னதுனால என்ன கடத்தி வச்சுட்டு இருக்கேங்க. ஆனால் இதுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லைன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனால் இப்போ வரப்போகிற ஹியரிங்கில் நம்ம கார்த்திக் வந்துட்டு நான் கௌதம் அண்ணனுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை, திட்டம் போட்டு இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு நாகிட்ட பணத்தை கொடுத்து என்னை கடத்தி வச்சுருக்கான். இந்த ஒரு உண்மை தெரியாமல் நான் எங்கள் அண்ணனையும் அண்ணியும் நான் சந்தேகப்பட்டு இப்படி நான் வந்துட்டு ஒரு பொய் சாட்சியாக இவங்கள இது வரைக்கும் நான் கோர்ட்டில் ஜெயிலில் பாடுபட வச்சுட்டேன். உண்மையிலே அதுக்கும் எங்கள் அண்ணனுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்ற உண்மையை வந்துட்டு இப்போ நம்ம ஜட்ஜ் அம்மா முன்னாடி நம்ம கார்த்திக் வந்துட்டு சொல்ல போகிறாங்க. அதே சமயம் இந்த எஸ்எஸ்கேவோட தலையெழுத்தே மாறப்போகுது. ஏன்னா இந்த அஞ்சலி வந்துட்டு தான் மகனை சொல்லி சொல்லி திட்டம் போட்டு நல்லாவே ஏமாற்றி இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த நாகு வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட ஆள் தாங்க பணத்தை கொடுத்து இப்படி வந்துட்டு நீ மாட்டிக்கிட்ட கௌதமோட பேரை சொல்லிவிடு, ஆனால் வந்துட்டு நான் சொன்னேன்னு காமிச்சிக்காத, உனக்கு எவ்வளோ பணம் வேணால் கொடுக்குறேன் அப்படின்னு இவ்வளோ ஈஸியாக வந்துட்டு இந்த நாகு வந்துட்டு மாற்றி இப்படி பதில் சொல்ல வச்சுட்டேங்க. ஆனால் பல நாள் திருட ஒரு நாள் வெளியே வருவானே இந்த எஸ்எஸ்கேவுக்கும் இந்த தக்ஷசினிக்கும் தெரியலைங்க. இப்போ கையங்காலமாக மாட்டினதும் நம்ம இலக்கிய வந்துட்டு குற்றம் பண்ணவங்களுக்கு மத்தியில் வந்துட்டு 100 குற்றவாளி தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தப்பிக்க முடியாது. என் புருஷனுக்கு பண்ண துரோகத்துக்கு உன்னை நான் வந்துட்டு ஆரம்பத்திலே வந்து உன்னை என்ன நிலைமையில் நிப்பாட்டி இருப்பேன்னு பாரு, ஆனால் இருந்தும் நீ மேலும் மேலும் வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு ரொம்ப பெரிய துரோகம் பண்ணிட்டு இருக்க, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இன்னைக்கு கட்டுறேன் அப்படின்னு அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு நம்ம இலக்கிய இந்த ஒரு கேஸை விட போகிறது கிடையாதுங்க. இப்போ கார்த்தி வந்துட்டு நம்ம கௌதம் இந்த ஒரு கடத்தலை அப்படின்னு அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு இந்த ஜட்ஜம்மா கிட்ட சொல்லிட்டாங்க. அடுத்தபடியே இப்போ நம்ம எஸ்எஸ்கேவோட நிலைமை நினச்சி பார்த்தா தாங்க ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா கையுங்காலமாக இந்த எஸ்எஸ்கே மட்டும் சிக்க கிடையாது, கூட இருக்கிறது நம்ம அஞ்சலியும் தாங்க. அஞ்சலி வந்துட்டு நம்பிட்டு இருந்தாங்க ஒரு அளவுக்கு ஓகே. ஆனால் இந்த தக்ஷசினி திட்டம் போட்டு வந்துட்டு இவங்களை எல்லாருமே ஏமாற்றிட்டு இருக்காங்க. Thanks for வாட்சிங். நீங்கள் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.